அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மெடிக்கல், மெடிக்கலில் எம்பிபிஎஸ், பிடிஎஸ், அதுக்கடுத்து யுனானி, ஆயுர்வேதா, சித்தா, இது எல்லாத்துக்குமே எல்லாத்துக்கும் தெரிஞ்சது NEET exam compulsory. Seven twenty மார்க்குக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் மார்க் எடுத்தீங்கன்னா கவர்மெண்ட் காலேஜில் சீட் கிடைக்கும். சரிங்களா? இந்த கவர்மெண்ட் காலேஜில் உங்கள் ஃபீஸ் வந்து எட்டாயிரரூவா, நாலாயிரரூவா அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கும் ஸ்காலர்ஷிப் கிடைக்கும், ஃப்ரீயாகவே படிக்கலாம். இப்போ என்ன, நான் நீட் எழுதலை, டைம் கிராஸ் ஆயிடுச்சு, நீட் இல்லாமல் என்ன படிக்கிறது? ஆனால் நான் டாக்டர், டாக்டர்ஸோடையே நான் வேலை செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீட் இல்லாமல் பேராமெடிக்கல் கோர்சஸ் இருக்குது. ஒன்று வந்து ஃபிசியோதெரபி, இதே டாக்டர்னு தான் சொல்கிறாங்க, ஃபிசியோதெரபி டாக்டரு அப்படின்றாங்க. அதுக்குண்ட இது வந்து பிபிடி. அடுத்து ஆக்குபேஷனல் தெரப்பி, அதுக்கடுத்து speech therapy, radio radiology technology, அதுக்கடுத்து நர்சிங், இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பேராமெடிக்கல் கோர்சஸ். இது வந்து நீங்கள் மெடிக்கல் காலேஜ், கவர்மெண்ட் காலேஜஸில் நீங்கள் எடுக்கலாம். அடுத்து வெட்டினரி இருக்குது. நீங்கள் அடுத்து பேராமெடிக்கல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபிசிக்கல் அசிஸ்டண்ட்டு, அடுத்து lab technician, dialysis, critical care unit, இந்த மாதிரி இந்த கோர்சஸும் நீங்கள் எடுத்து படிக்கலாம். இது எல்லாத்துக்குமே நீட்டு தேவையில்லை. அடுத்து இதுலேயே வந்து வித்தவுட் நீட் டிப்ளமோ கோர்சஸ் இருக்குது. டூ இயர் டிப்ளமோ, அடுத்து வந்து ஒன் இயர் சர்டிஃபிகேஷன் கோர்சஸ் இருக்குது. நீங்கள் டிப்ளமோ கோர்ஸ் பார்த்தீங்கன்னா நர்சிங், எம்எல்டி, அதே மாதிரி டிஃபார்மு இந்த கோர்ஸ் இருக்குது. அடுத்து வந்து ஆப்டிமெட்ரி, ஐ ஐக்கு பார்க்குறாங்கல்ல கண்ணாடி கண்ணாடி அது அது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒன் செவன்ட்டி கட் ஆஃப் எடுத்தீங்கனாலே, டுவெல்த்தில் கட் ஆஃப் எடுத்தீங்கனாலே கவர்மெண்ட் காலேஜில் உங்களுக்கு சீட் கிடைக்கும். பேராமெடிக்கல் டூ இயர்ஸ் கோர்ஸு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேஷன் கோர்ஸ், அனஸ்தீசியா, அந்த மாதிரி எமர்ஜென்சி கேர் யூனிட்டு, அடுத்து லேப் டெக்னீஷியன், இந்த மாதிரிலாம் டயாலிசிஸ், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒன் இயர் சர்டிஃபிகேஷன் கோர்சஸ் இருக்குது. மெடிக்கல் முடிஞ்சுல. வெட்டினரி நீங்கள் பார்த்தீங்க, இதுக்கு என்னென்ன காலேஜஸ்லாம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. மெட்ராஸில் வெட்டினரி காலேஜ் இருக்குது, அதே மாதிரி திருநெல்வேலியில் இருக்குது, நாமக்கல், தஞ்சாவூரில் இருக்குது. நீங்கள் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிடெக்கில் ஃபுட் டெக்னாலஜி, அடுத்து பவுல்ட்ரி டெக்னாலஜி, டைரி டெக்னாலஜி, இதெல்லாம் வந்து பிடெக்கில் இருக்குது உங்களுக்கு கோர்சஸ். ஃபோர் இயர்ஸ் கோர்ஸு நல்ல கவர்மெண்ட் காலேஜில் உங்களுக்கு இருக்குது.